தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் தொண்ணூற்றி ஒன்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு வடதிருமுல்லைவாயில். இறைவன் மாசிலாமணி ஈசர், இறைவி கொடியிடை நாயகி, பண் தக்கேசி. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீர்உடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பானாய் திரிவேன் முருகு அமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. கூடிய இளையம் சதிபிழையாமை கொடி இடை உமை அவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனாய் எங்கு உற்றாய் என்று தேடிய வானோர் சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பாள் பாடிய அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. விண் பணிந்து ஏத்தும் வேதியா மாதர் வெறுவிட வேளும் அன்று உரித்தாய் செண்பக சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே தன்பொழில் ஒற்றி மாநகர் உடையாய் சங்கிலி காயன் கண் கொண்ட பண்பனின் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பொன்னலங்கழனி புதுவிரை பருவி பொறி வரி கொண்டு இசைபாட அன்னலங்கமலத்த விசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உளவிட அல்ல சென்னல்லங்கழனி சூழ் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பாள் பன்னலந்தமிழால் பாடுவேர் பாடுவேற்கு அருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. சந்தன வேரும் காருகில் குரண குரடும் தன்மையில் பீரியுங் கிரி கரியின் தந்தமுந் தரள குவைகளும் பவள கொடி கடுஞ் சுமந்து கொண்டு உந்தி வந்து இடி பாலி வடகரை முல்லை வாயிலாய் மாசில்லாமணியே பந்தனை கெடுத்து என் படு துயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மற்ற நாம் பெற்றதார் பெறவல்லார் வல்லலே கல்லமே பேசி குற்றமே செய்யணும் செய்யினுங் குணம் எனும் என கொள்ளுங் கொள்கையான் மிகைபல செய்தேன் செற்று மீது ஒடுந் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாய் அடியேன் பற்று இலேன் உற்ற படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மணிகளு செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயில் சாயல் அணிகளு கங்கை அயற்க அங்கையற்கண்ணார் அருநடம் ஆடல் அராத தினி பொழில் தழுவு திருமுல்லை வாயில் செல்வனே எல்லையும் பகலும் பணியது செய்வேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. நம்பனே அன்று வெண்ணை நல்லூரில் நாஞ்சினேன் தன்னை ஞாட்கொண்ட சம்புவே உம்பரா தொழுது ஏத்துந் தடங்கடல் நஞ்சு உண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லை வாயில் தேடியான் திரிதர் வான் கொண்ட பைம்பொனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே மட்டு உலாமலர் கொண்டு அடியினை வணங்கும் மானிதன் மேல் மதியாதே கட்டுவான் வந்த கால்லனை மால காலினால் ஆறுயிர் செகுத்த சிட்டனே செல்வ திருமுல்லை வாயில் செல்வனே தெலு செழுமறை பகர்ந்த பட்டனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே சொல்லரும் புகழான் பொன்னை மான்கழுற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு செல்லையில் இன்பம் அவன் பெற வழிபட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரை விடை ஏத்தி பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே பிறை தரு மலர்மேல் அயனொடு மாலும் வெறுவிட நீண்ட எம்மானை திரை திருபுனல் திரு சூழ் திரு முல்லை வாயில் செல்வனை நவ்வல்லாருதன் உரைதரு மாலை போர் அஞ்சினோடு அஞ்சும் உள்குளிர்ந்து ஏத்த வல்லார்கள் நரை திரை மூப்பும் நடலையும் இன்றி நன்னுவர் விண்ணுவர்க்கு அரசே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.